Hello, hi, welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் 14ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மீண்டும் விலை அதிகரிக்குமா, விலை குறையதன் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கு வந்துட்டு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே இரண்டு முறை விலை அதிகரித்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வந்துட்டு 11,580 ரூபாய்க்கும் வெள்ளி ஒரு கிராம் 197 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே ஒரு கணிசமான ஏற்றத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு மேலே, 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரைக்குமே நம்ம வந்து ஒரு 150 ரூபாய்க்கு மேலே விலை அதிகரித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கணிசமான விலை ஏற்றத்தில் தான் வந்து தங்கம் இன்னைக்கு காலையில் நிலவரப்படி வந்து இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட்டு வந்து நமக்கு இல்லை. ஒரு 4 பைசா வந்து வீழ்ச்சியாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்திய ரூபாயோட சப்போர்ட் வந்து அதில் பெருசாக மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் வந்து நமக்கு இருந்துட்டு இருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு கணிசமான ஏற்றத்தில் வந்து இன்றைக்கி இருக்கிறதுனால மீண்டும் தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு 150 ரூபா, 200 ரூபா வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போது நிலவரப்படி இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது. அதில் இன்னும் அப் அண்ட் டவுன் மாறினாலும் மாறலாம். அதாவது இன்னும் விலை அதிகரிக்கலாம், இல்லை ஒரு சின்ன விலை இறக்கம் இருக்கலாம். மற்றபடி இன்றைக்கி கண்டிப்பாக 100 ரூபாய்க்கு மேலே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து தங்கத்தில் இருக்குது. வெள்ளியோட விலையுமே நல்ல ஒரு கணிசமான ஏற்றத்தில் தான் வந்து இன்றைக்கி இருக்குது. அதாவது 10 ரூபாய் வரைக்குமே இன்றைக்கி ஒரு கிராமுக்கு விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதாவது ஒரு 5 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து வெள்ளியிலையுமே இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே இன்றைக்கி கணிசமான ஏற்றத்தில் வந்து இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இல்லை எப்படி ரேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.